அடுத்ததாக நெல்லையில் ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறான். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் உடனே அந்த பள்ளிக்கூடத்து மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய போக்குகள்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பள்ளிக்கூடம் எந்த பள்ளிக்கூடம் அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த செய்தி அப்படிங்கிறது பெரிய அளவில் எந்த வித பெரிய பேப்பர்கள்லையும் இந்த செய்தி வரவும் இல்லை. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தோம்னா, நெல்லை பாளையங்கோட்டையில் இருக்கிறது பெல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இந்த பெல் மெட்ரிகுலேஷன் கூடிய இந்த கிறிஸ்தவ பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன் நரேன், அவன் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறான். இந்த மாணவனுக்கான கட்டணம் வந்து இருபதாயிரம் ரூபா first sem first paper first term fees first term fees.
term
அதுக்கு அடுத்து ரெண்டு டேர்முக்கு பதினோராயிரரூபா பதினோராயிரரூபா கட்ட வேண்டியிருந்திருக்கும் போல். இந்த பெற்றோர்கள் முதல் டேர்ம் வந்து இருபதாயிரம் ரூபாயை கட்டி சேர்த்திருக்கிறார்கள். அதுக்கு அடுத்த டேர்மும் அதற்கு அடுத்த டேர்மும் கட்ட முடியாத, ரெண்டாவது டேர்ம் கட்டலை, மூணாவது டேர்ம் கட்ட முடியாத சூழ்நிலையில தான் அவர்களுக்கு வந்து உடனடியாக கட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த பள்ளி நிர்வாகம் கட்டாயப்படுத்தியிருக்கிறது. அப்போ அவர்கள் அதற்கு வந்து அவகாசம் கேட்டிருக்கிறார்கள் இந்த பெற்றோர்கள். ஆனால் அந்த பள்ளி நிர்வாகம் என்ன செய்திருக்காங்கன்னா, அந்த அவகாசத்தையும் தராமல் அது ரெண்டாவது அந்த பள்ளி மாணவனை பள்ளியிலேயே வைத்து அவனை அவமானப்படுத்தும் விதமாக பேசியிருக்கிறார்கள். பள்ளிக்கும் வருவதற்கு அவனுக்கு அனுமதியும் கொடுக்கல போல. இந்த நிலையில் அந்த மாணவன் வந்து மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த தற்கொலை செய்து கொண்டோடனே இதுக்காக நீதி கேட்டு அந்த குழந்தையினுடைய உறவினர்கள் பள்ளியில் சென்று போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அப்படி போராட்டம் நடத்தும் பொழுது அவர்களுக்கு எந்த விதமான தீர்வும் தராமல் அது த அது அவர்களையே மிரட்டியும் மிரட்டியிருக்கிறது. காவல்துறையினரும் அங்கே வந்து பள்ளிக்கு சாதகமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் தவிர இந்த மாணவன் உறவினர்கள் சாதகமாக நடக்கவில்லை. இது சம்பந்தமாக உடனடியாக அங்கே இருந்த இந்து அமைப்புகள், ஏபிபி அமைப்புகளும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த மாணவனுக்காக நீதி கேட்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஏபிபியினரை கைது செய்திருக்கிறது காவல்துறையினர். பள்ளி நிர்வாகத்தின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் இது குறித்து காவல் நிலையத்தில் போய் பேச போகும் பொழுது இந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்குங்க, இதுக்கு மேலே இந்த இதை கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியதாகவும் உள்ளூர்லேருந்து தகவல்கள் நமக்கு வருகின்றன.
இது பார்க்கணும். இதற்கு சமீபத்தில் விழுப்புரத்தில் ராமகிருஷ்ணா ஸ்கூல், ராமகிருஷ்ணா ஸ்கூலில் ஒரு பையன் காப்பி அடித்து மாட்டிக்கிட்டான். மாட்டின உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க வீட்டில் பெற்றோர்களை கூப்பிட்டு இப்படி பையன் பண்ணிவிட்டான்னு சொன்ன உடனே அந்த பையனை அந்த பையனுக்குள்ளே அப்பா அடிக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும், யார் அடிக்கிறாங்க?
பொண்ணு அந்த
பொண்ணுக்குள்ளே, சாரி, அந்த பொண்ணுக்குள்ளே அப்பா அடிக்கிறாங்க. அப்பா அடித்த உடனே அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் தற்கொலை பண்ணிட்டு போச்சு. உடனே அந்த பொண்ணுக்கு சொந்தக்காரன் மட்டும் பேரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறானா. போராட்டம் நடத்தின உடனே பள்ளிக்கூடத்தில் இருக்கிற வாத்தியார்கள் மேலெல்லாம் வழக்கு போடப்பட்டது. இது எங்கே?
விழுப்புரம் ராம
விழுப்புரத்தில். அடித்தது யார்? பொண்ணுக்குள்ள அப்பன்.
பொண்ணுக்குள்ள அப்பா. ஆமாம்,
வாத்தியார் இவனும் கை வைக்கலை, நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அங்கே நம்ம கள்ளக்குறிச்சி ஸ்கூலு, கள்ளக்குறிச்சி ஸ்கூல்லையும் ஒரு புகார் கொடுக்கப்பட்டது. புகார் கொடுத்த உடனே பள்ளிக்கூடத்தை மட்டும் பேரும் போய் போய் அடித்தான்.
அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் இவ மேலே எந்த தப்பும் இல்லைன்னு வந்துருச்சு.
பள்ளிக்கூடமே எரித்து எரிச்சிட்டாங்க.
பள்ளிக்கூடத்தை தூக்கி எரிஞ்சிட்டா, உள்ளோட பசுமாட்டை கொண்டு விட்டா, எல்லாம் பண்ணிவிட்டா. அது ஒரு ஹிந்து நிர்வாக பள்ளிக்கூடம். பேப்பர் அதுகளெல்லாம் பற்றி பல கதைகளெல்லாம் எல்லா பேப்பரும் எழுதுனாங்க. இது கிறிஸ்தவ பள்ளிக்கூடம்னு வந்த உடனே அம்புட்டு பிரஸ்காரனுக்குள்ள மிஷின் ஜாம் ஆயிடுச்சு. எப்படி வந்து இந்த நடு ராத்திரி வந்து ஆவி வந்து இறங்கி வேலை செய்யுமோ கிறிஸ்தவனுக்கு, அதே மாதிரி இப்போ வந்து அது மிஷினுக்குள்ளே இறங்கி அங்கே ஏதோ என்னதை ஏற்றிக்கிட்டு போயிடுச்சு. ப்ரெஸ்ஸெல்லாம் நின்றுடுச்சு. இந்த விஷயமே வெளியில் வரல. ஏன்டா இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனுக்குள்ள ஃபீஸ் இல்லைன்னு சொல்லி ஒரு பள்ளி மாணவன் பணத்திற்காக பள்ளி வந்து இப்படி பண்ணிருந்தது அயோக்கியத்தனமாச்சுன்னு ஒரு ரூபாய் இன்றைக்கி வந்து பேசலை. இந்த இந்த ஃபீஸு இந்த பள்ளிக்கு காசு வந்தது போச்சுன்னு சொல்லி நிறைய பேர் இந்த இந்த தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஏதோ என்னெல்லாமோ சொல்லுவானுங்க, நமக்கு புரியாத வார்த்தைகள்லாம் இருக்கும். அவர் ஊட இந்த ஆளர் இந்த ஆளர் இந்த வாதி இந்த கீதிம்பர் அம்புட்டும் வியாதி தான். ஒரு வியாதி இன்றைக்கி இந்த விஷயத்தை பற்றி பேசலைன்னா ஒரு கேவலமானது என்னென்னா இந்த பள்ளி பேரை கூட போடலை.
ஆமாம்,
ஏன்னா அது கிறிஸ்தவ பள்ளிக்கூடமா?
தனியார் பள்ளி அப்படின்னு போட்டிருக்காங்களே தவிர பேரே போடலை அந்த பள்ளிக்கு.
ஆமாம், போடல. அதையும் கூட ஒரு வேடிக்கை என்னென்னா, போனதுக்காக வேண்டி பேசின ஏபிபி காரனை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காளாம். இது அயோக்கியத்தனத்தின் உச்சம். அப்போ தவறு செய்யாமல் ஒரு இந்து பள்ளிக்கூடத்தில் வேற ஆளுகள் பண்ணின தவறுக்கு பள்ளிக்கூடம் எரிந்தது. இங்கே வாத்தியார்களுக்கு மேலே கேஸ் போடப்பட்டது. ஆனால் இங்கே எப்படி? அப்போது தமிழ்நாடு அரசு என்ன மெசேஜை கொடுக்குது? நம்ம இதை எதோட பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா, இந்த லாவண்யா பஞ்சாயத்து வந்து
ஆமாம்,
அப்போ வந்து அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட்டே என்ன மதம் மாற்ற முயற்சித்தார்கள், அதுக்கப்புறம் தான் எனக்கு டார்ச்சரே ஆரம்பிச்சதுன்னு அந்த பொண்ணு தான் சொல்லுது.
முயற்சித்தார்கள்.
அந்த அந்த யார் மேலே கம்ப்ளைண்ட்டு சொல்லிச்சோ அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவச்சியை இந்த இனிக்கோ இதயராஜ் ஜெயிலில் போய் வரவேற்றுக்கிட்டு வர்றா. அப்படி அந்த பள்ளிக்கு ஆதரவாக விசாரணைக்கு முன்னாடியே கலெக்டர் எஸ்பி எல்லாம் அந்த பாலகிருஷ்ணன் ஒருத்தர் ஒரு ஐஜி அப்போ திருச்சியில் இருந்தார். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு அலிகேஷன், அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிற டொமஸ்டிக் ப்ராப்ளத்தினால் அது செய்துதானே நாங்கள் ஆராய போகிறோம். இதெல்லாம் என்னென்ன இன்டைரக்ட் மிரட்டல், நீ கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கு. இந்த விஷயத்தை வீடியோவில் எடுத்து வெளியே கொண்டு வந்தது யாரு? முத்துவேல், அரியலூர்ல இருந்து. அவருக்கு மேலே எக்கச்சக்க திருட்டு கேஸ் போட்டு அவருக்கு மேலே குண்டாசு. எப்படி வந்து பாதிக்கப்பட்ட ஒரு ஜென்யூனாக பாதிக்கப்பட்ட ஒரு ஹிந்து குழந்தைக்காக அரசாங்கம் அந்த கேஸை விட்ரா பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேலை செய்து பாருங்க. இப்போ இந்த கேஸ்லையும் அப்படித்தான், அவங்க பெற்றோர்களை கூப்பிட்டு நீ கேஸை விட்ரா பண்ணுங்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ இந்த பேட்டர்ன் is similar. அப்போ இதில் ஒரு மெசேஜ் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஹிந்து நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் அனைத்தும் ஒழிக்கப்பட வேண்டும், கிறிஸ்தவ துலுக்க பள்ளிக்கூடங்கள் மட்டும்தான் தமிழகத்தில் இருக்க வேண்டும். இந்த நிலையை ஏற்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசு கிறிஸ்தவ துலுக்கர்களுக்கு ஏஜென்ட்டாக செயல்படுகிறது. இதையும் கூட இந்த நியூஸ் இதே இதையும் கூட இதில் வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் எதுவும் கிடையாது.
ஒன்றும் இல்லை.
அப்போ மீடியாவை பற்றி கேட்க வேண்டாம், நமக்கு வந்து இதில் பெரிய ஒரு விஷயம் ஒன்றும் இந்த மீடியாவை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ இவங்களுக்கு கண்ணும் தெரியாது, இப்போ மிஷின் எல்லாம் ஓடாது, இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ இவங்களுக்கு வரும். அப்போது மைனாரிட்டி எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் முறை பாதுகாப்பதற்குன்னு ஒரு கூட்டம் லயோலா காலேஜில் நடந்தது. அது இந்த ஜவாஹா கொரிலா இருந்தாலாம் போய் கலந்துக்கிட்டாங்க அந்த கூட்டத்தில். அதில் பேசும்போது சொன்னது என்ன அப்படின்னு சொன்னால், மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் மீது பல தாக்குதல்கள் வருகிறது, அதை பாதுகாப்பதற்காகத்தான் நம்ம இப்படி ஒரு அமைப்பை வைத்திருக்கிறோம்.
ஆமாம்
இது அன்னைக்கு அவங்க சொன்னது. இது எப்போ திமுக ஆட்சி வந்த உடனே நடந்துச்சு. அதில் பீட்டர் அல்ஃபோன்ஸும் கலந்து கொண்டார்.
ஆமாம்,
ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்குது.
திமுக ஆட்சி வந்த உடனே அந்த இது நடந்தது.
திமுக ஆட்சி வந்தோன்னு கலந்து. ஆமாம், நடந்தது. ஆமாம்,
அப்போ இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்களிலிருந்து இந்த பள்ளிகளை பாதுகாப்பதற்காகவும் பத்திரிகைகள் இந்த செய்திகளை வெளியிடாமல் இருப்பதற்காகவும் ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்காக ஒரு அமைப்பை அவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்றால் ஹிந்துக்களை பாதுகாப்பதற்குங்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ ஹிந்துக்கள் ஏற்படுத்தி தானே ஆகணும்.
நிச்சயமாக,
இப்போ மைனாரிட்டி பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பாதுகாப்பு சங்கம்னு இப்போ ஒரு சங்கம் வைக்கணும்.
கண்டிப்பாக.
இவன் மதம் மாற்றுவான், இவன் மதம் மாற்ற வற்புறுத்தி ஒரு குழந்தை தற்கொலை பண்ணும், யாரும் அதை பற்றி பேசப்படாது.
ம்
இவன் ஃபீஸ் கேட்டு கஷ்டப்படுத்துவான், அதை பற்றி பேசும், பேசக்கூடாது. அங்கே பங்களா சுரண்ட பக்கத்தில் பள்ளிக்கூடத்தில் மதம் மாற்ற முயற்சி பண்ணுவான், அதுக்கு எதிர்த்து வேற பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் போகிறோம்னு குழந்தைகள் கொண்டு போயாச்சுன்னா அவங்க ஊர்க்காரங்க மேலே கேஸ் போடும், அதை பற்றியும் யாரும் கேட்கக்கூடாது.
அச்சங்குட்டத்தில் பள்ளிக்கூடமே தர மாட்டாங்க.
அச்சங்குட்டத்தில் வந்து அந்த குழந்தைக்கு பள்ளிக்கூடத்தில் கிறிஸ்தவ இதெல்லாம் போதனைகளை வச்சது கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அந்த குழந்தைக்கு டார்ச்சர் தெரியும். கவர்மெண்ட் ஸ்கூல், இத்தனைக்கு அது எய்டட் ஸ்கூலும் கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்கூல். ஆமாம்,
அப்போது ஹிந்து மாணவர்கள் கிறிஸ்தவ துலுக்கம் வாத்தியாராக இருக்கக்கூடிய இடத்துல பண்ணக்கூடிய அவலங்களிலிருந்து பாதுகாப்பதற்கு இங்கே வசதி இல்லை. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு வரேன், சிறுபான்மை வாரியம் என்று ஒரு வாரியம் இருப்பது போல் ஹிந்துக்களுக்கு என்று தனி வாரியம் இருக்க வேண்டும். மதத்தின் அடிப்படையில் தான் ஹிந்துக்களுக்கு மீது இந்த பர்சிக்யூஷன் நடக்குது.
ஸோ மதத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய பர்சிக்யூஷனுக்கு நமக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி இல்லாமல் இருந்தால் இந்த நாட்டில் ஹிந்துக்கள் இனிமே வாழ்வு இரண்டாம் தர குடிமக்கள் இல்லை, வாழக்கூடிய ஒரு சமுதாயமாக இருப்பார்களா என்ற சந்தேகம் வரக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கி ஆயாச்சு. அதனால் எப்படி மைனாரிட்டி கமிஷன் இருக்கோ அதே மாதிரி நம்ம நாட்டில் இந்திய சமயங்களை பாதுகாப்பதற்கென்று ஒரு கமிஷன் உருவாக்கப்பட வேண்டும். அதுக்கு வித் கான்ஸ்டிடியூஷனல் பவர்ஸோடு இருக்கணும். இப்போது சம்மன் பண்ண முடியும் மைனாரிட்டி கமிஷனால். They have that legal authority. அந்த அத்தாரிட்டியோட ஹிந்து பாதுகாப்பு கவுன்சில், இப்போ பாதுகாப்பு கமிஷன் என்று ஒன்று ஏற்பட்டு ஹிந்துக்களுக்குள்ள பிரச்சனைக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய, ஏன்னா இப்போ கான்ஸ்டிடியூஷன் நமக்கு பல கேரண்டிஸ் கொடுத்துருக்கு. இப்போ இந்த கான்ஸ்டிடியூஷன் கொடுத்த கேரண்டி எதுவுமே இன்றைக்கி நம்மளால் இன்றைக்கி வந்து அனுபவிக்க முடியலை. ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு போயாச்சுன்னா நான் ஹிந்துவாக இருப்பேன்னா எனக்கே தெரியாது. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் மதம் மாற்றினேன், நான் ஹிந்துவாக இருக்கிறதுனால நான் டார்ச்சர் செய்யப்படுகிறேன். நான் ஹிந்து மாணவனாக இருந்தாச்சுன்னா என்கிட்ட ஃபீஸு நீ தராட்டாச்சுன்னா உன்னை கேவலப்படுத்துவேன் அப்படிங்கிறேன். அப்போ இது காரணம் என்னென்னா, நான் ஹிந்துவாக இருந்தாச்சுன்னா தான் எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வருது. ஏன் அந்த பள்ளிக்கூடத்தில் எந்த கிறிஸ்தவ மேலேயும் இந்த மாதிரியான அலிகேஷன் எங்கேயுமே வருது இல்லை, எந்த துலுக்க குழந்தை மேலேயும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது இல்லையே, ஏன் ஹிந்துக்கள் மேலே மட்டும் வருது? ஏன் இப்போ இந்த பையன் மதம் மாறி இருந்தா இந்த ஃபீஸு கட்டுறது மட்டும் இல்லாமல் இன்னும் கூடுதலாக பணம் கொடுத்துருப்பீங்க நீங்கள். அப்போ இதில் பிரச்சனை என்னென்னா அவன் ஹிந்துவாக இருக்கிறது தான் பிரச்சனை. அதனால தான் ஹிந்து பாதுகாப்பு கமிஷன் என்பதை உடனடியாக அரசாங்கம், இப்போ எலெக்ஷன் வர்றதுனால இப்போ முடியாது, ஆனால் பிஜேபி தனக்குள்ள தேர்தல் அறிக்கையில் ஹிந்துக்களை பாதுகாப்பதற்கு என்று ஒரு தனி கமிஷன் என்று ஒன்றை அமைக்க வேண்டும். இதை அவங்க அவங்க தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்க வேண்டும். தெரிவித்ததுக்கப்புறம் அதை நடைமுறைப்படுத்தவும் வேண்டும். ஏன்னா மோடியை பொறுத்தவரை எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தால் அவர் செய்வார். அதனால் ஹிந்து அமைப்புகள் இந்த மாதிரியான ஒரு ஹிந்து பாதுகாப்பு கமிஷன், அதே மாதிரி ஹிந்துக்களுக்குன்னு ஒரு தனி மினிஸ்ட்ரி, இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் முன்வைக்க வேண்டும். மைனாரிட்டி ப்ரொடெக்ஷனுக்கு ஒன்று இருக்கலாம்னா அது ஒரு செக்குலர் நாட்டில் அனுமதிக்கப்படும் என்றால் மெஜாரிட்டிக்கு இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குது?
நிச்சயமாக.
ஸோ இதுதான் இதற்கு இந்த மாதிரியான சில கான்ஸ்டிடியூஷனல் மெக்கானிசம்ஸ் சிலதை வந்து நம்ம ஏற்படுத்தினால்தான் ஹிந்துக்களை பாதுகாக்க முடியும் என்பது எனக்குள்ள கருத்து.
ராமர்.